New year வரப்போது எல்லாத்துக்கும் happy new year, advance happy new year. So new இயருக்கு ரெசல்யூஷன்ஸ் நானும் எடுத்திருக்கேன், நீங்களும் நிறைய எடுப்பீங்க. எப்படியும் ஃபாலோ பண்ண மாட்டேன் நான், நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களான்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது, ஃபாலோ பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு நிறைய இதே மாதிரி கைட்னஸ் வீடியோஸ் நிறைய கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் நான் ஃபாலோ பண்ணுற சேனலை பற்றி இன்றைக்கி உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். நான் வந்து ஆல்மோஸ்ட் எவ்ரி திங் அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனல் வந்து எல்லா லாங்குவேஜ்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். மலையாளத்தில் நான் பார்த்துருக்கேன், பட் ஆனால் தமிழில் தமிழில் இருக்குது. தமிழில் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போதே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அந்த சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ், புக் புக் ரிவ்யூ தான் கொடுப்பாங்க, சரிங்களா? அந்த புக்கில் என்னென்ன கீ பாயிண்ட்ஸ் இருக்குது, எதெல்லாம் யூஸ் பண்ணலாம், நம்ம வாழ்க்கைக்கு எதெல்லாம் அப்படிங்கிறத வாழ்க்கை விஷயத்தில் ரொம்ப நல்லா சொல்லுவாங்க. நீங்கள் அதை பாருங்கள். நிறைய தத்துவங்கள் இருக்கும், நிறைய ஃபாலோ பண்ணுற கடைப்பிடிக்க வேண்டியது இருக்கும். நம்ம எதுக்கு வாழ்கிறோன்னு தெரியாமல் இருக்கிறவங்கலாம் கண்டிப்பாக அந்த சேனலை பார்த்தா ஒரு கைட்னஸ் தெரியும். ஓகே, இது இது நம்ம பண்ணணும் வாழ்க்கையில் அப்படி சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு அந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது எப்படியும் ப்ரமோஷன் அப்படிலாம் கிடையாது, எனக்கு பிடிச்சிருந்துச்சு அதனால நான் சொன்னேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அங்கேயும் ஃபாலோ பண்ணுங்கள், இங்கேயும் ஃபாலோ பண்ணுங்கள். Bye, love you all, happy new year.